ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
அதே மாதிரி எனக்கும் ஆயிடக்கூடாது. நான் சர்ஜரி பண்ணிக்க மாட்டேன்.
அப்பா, நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு ரொம்ப ரேர்ப்பா. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஆகாதுப்பா.
சரி, ஒருவேளை ஆயிட்டா என்ன பண்றது சொல்லு?
அப்படிலாம் ஆகாதுப்பா.
இன்னும் ஒரு கல்யாணத்தை கூட நான் உனக்கு பண்ணி பார்க்கல, அதுக்குள்ள உயிரை விடணுமாண்ணா?
அங்கிள், உங்களுக்கு எதுவும் ஆகாது அங்கிள். முதல்ல நெகட்டிவா யோசிக்கிறத நிறுத்துங்க.
ம், சர்ஜரி முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரம்யா கல்யாணத்தை என்ன, அவ குழந்தையே கையில எடுத்து கொஞ்சம் தான் போறீங்க.
இல்லம்மா, நீங்க என்ன சொன்னாலும் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. என்னால் இந்த சர்ஜரியை பண்ணிக்கவே முடியாது. அப்படி நான் இந்த சர்ஜரியை பண்ணிக்கணும்னா அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு.
என்ன அங்கிள்?
சர்ஜரிக்கு முன்னாடி நான் ரம்யாவோட கல்யாணத்தை பார்க்கணும். ஒருவேளை இந்த சர்ஜரியில நான் செத்தே போனாலும் உன் கல்யாணத்தை பார்த்தேன்ற நிம்மதியோட போயிடுவேன். அதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, நான் இந்த சர்ஜரியை பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா எனக்கு எதுவும் வேணாம், இப்படியே கூட நான் செத்து போயிடுறேன், என்னை விட்டுருங்க.
அப்பா, இப்போதைக்கு நீங்க குணமாகி வர்றதுதான்ப்பா முக்கியம். என் கல்யாணத்தை பத்தி பேசுற நேரம் இது இல்லப்பா.
முடியாது ரம்யா, இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு பிறகு என்னால நீ சொல்றதை கேட்டு அமைதியா இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் சர்ஜரி பண்ணிக்கிறேன். முடியாதுன்னா அப்பாவை விட்டுருமா, எனக்கு என்னமோ ஒன்று நடந்துட்டு போட்டோம்.
அப்பா.
ரம்யா, அங்கிள் அவரோட முடிவை சொல்லிட்டாரு. இப்ப முடிவெடுக்க வேண்டியது நீதான். நீயே யோசிச்சு ஒரு முடிவை சொல்லு. ஆனா இதுலதான் அங்கிளோட லைஃபே இருக்கு, அதை மட்டும் மறந்துடாத. இப்போதைக்கு அங்கிளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். வாங்க போலாம், வா வா போலாம்.
கடவுளே, என் புள்ள தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு ஈஸ்வரி அவ்வளோ உறுதியா நம்புறப்போ நான் எப்படி அவனை நம்பாம போயிட்டேன்? ஈஸ்வரி சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் செஞ்சது பெரிய தப்புன்னு எனக்கே புரிஞ்சுது. ஏற்கனவே அவன் கல்யாண விஷயத்துல அவன் யார விரும்புறான், அவன் மனசுல என்ன இருக்குங்கிறத கேட்காம அவசரப்பட்டு நான் வாக்கு கொடுத்து தப்பு செஞ்சிட்டேன். அதே மாதிரி அவன் தப்பு செஞ்சானா இல்லையான்னு தெரியாம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு நான் தப்பு செஞ்சிட்டேன். இதுக்கு மேல அந்த தப்ப நான் செய்ய விரும்பல. இப்பவே எல்லாத்தையும் மறந்துட்டு என் புள்ளகிட்ட நான் பேச போறேன். அவன் என்கிட்டயே ஒரு விஷயத்த மறைச்சிருக்கானா, அந்த அளவுக்கு சொல்ல முடியாத ஏதோ ஒரு விஷயத்துல அவன் மாட்டிட்டு இருக்கான்னு எனக்கு இப்பதான் புரியுது. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எப்போ அவனுக்கே என்கிட்ட அதை சொல்லணும்னு தோணுதோ அப்ப அவன் சொல்லட்டும். அது வரைக்கும் நான் காத்திருக்கேன். என் புள்ளைய நான் நம்பலன்னா வேற யாரு நம்புவாங்க? இதுக்கு மேல அவன் கஷ்டப்படக்கூடாது. இப்பவே நான் அவன்கிட்ட பேசுறேன். கடவுளே. ஹலோ, யாருங்க?
ஹலோ, நான் சந்தியா, ராஜசேகர் அங்கிள் வீட்ல இருந்து. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா?
ம்.
என்ன விஷயமா?
ராஜசேகர் அங்கிள் ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்லையா? என்னம்மா சொல்ற? டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? அண்ணனுக்கு ஒண்ணும் இல்லையே?
பயப்பட வேண்டியது இல்ல, சர்ஜரி பண்ணா சரியாயிடும்னு சொல்லிருக்காங்க. ஆனா இப்ப பிரச்சனை அது கிடையாது. சர்ஜரிக்கு முன்னாடி ரம்யாவோட கல்யாணத்தை பார்க்கணும்னு அங்கிள் விருப்பப்படுறாரு.
இன்னும் ஒரு கல்யாணத்தை கூட நான் உனக்கு பண்ணி பார்க்கல, அதுக்குள்ள உயிரை விடணுமாண்ணா?
கல்யாணம் வேணான்றதுல ரம்யா ரொம்ப தெளிவா இருக்கா. அவளுக்கு கல்யாணம் பண்ணாதான் சர்ஜரி பண்ணிப்பேன்னு அங்கிளும் ரொம்ப உறுதியா இருக்காரு. இப்ப ரம்யாவை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது மட்டும்தான் அங்கிளை காப்பாத்துறதுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அது உங்களால மட்டும்தான் முடியும். ரம்யா உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்கா. அன்னைக்கு உங்களை பத்தி அவ உயர்வா சொன்னப்பயே அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களை அத்தனை தான் அவ கூப்பிடுறா, ஆனாலும் நீங்க அவ அம்மா மாதிரின்னு சொல்றா. அப்படி இருக்கிறப்ப நீங்க சொன்னா ரம்யா கேப்பான்னு தோணுது. அங்கிள்காக நீங்க ரம்யா கிட்ட பேசி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நீங்க கன்வின்ஸ் பண்ணணும். உங்களுக்காச்சும் மூணு பசங்க இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி பாத்துட்டீங்க. ஆனா அங்கிளுக்கு ரம்யாவை தவிர வேற யாருமே இல்ல. அவ கல்யாணத்தை பார்த்துட்டாலே அந்த சந்தோஷத்துல அவர் பாதி சரியாயிடுவாரு. அதனால நீங்க ரம்யா கிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி பேசணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு கால் பண்ணிருக்கேன். உங்களை ரம்யா தன் குடும்பமா நினைக்கிறா. அதே மாதிரி நீங்களும் இதை உங்க குடும்பமா நினைச்சீங்கன்னா ரம்யா கிட்ட பேசுங்க. எனக்கு அது போதும்.
சரிம்மா, நான் கண்டிப்பா ரம்யா கிட்ட இத பத்தி பேசுறேன். நான் சொன்னா அவ கேப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்,
அண்ணா ஆசைப்பட்டபடியே அவளோட கல்யாணம் நடக்கும். எப்படியாவது நான் ரம்யாவை சம்மதிக்க வைக்கிறேன்.
அது போதுங்க எனக்கு. ரொம்ப thanks. Ramya ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. அங்கிளையும் வந்து பார்த்துட்டு அவகிட்டயும் இதை பத்தி பேசிருங்க.
சரிம்மா, நான் இப்பவே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரம்யா கிட்ட பேசுறேன்.
சரிங்க ஆண்டி. இந்த அம்மா இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறத பார்த்தா ரம்யாவை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது. ஹம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்படியா? எப்போ? காலையில வந்து பேசிட்டு போனாரா? சரி வைங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ள யாரா ஃபோனில்?
அப்பா எதுக்குடா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு?
முதல்ல என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்றா. யாரு ஃபோன் பண்ணது?
நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மயில் வாகனன்னு ஒருத்தர் இருக்கார்ல, காலையில அப்பா அவரை பார்த்து பேசியிருக்காரா?
ஆமா, அவர்கிட்ட என்னடா பேசினாரு?
வேற என்ன, அந்த ரெசார்ட் டீலை பத்தி தான்.
ஏற்கனவே அன்னைக்கு ஒரு ஏஜென்ட் கிட்ட ரத்னசாமி பத்தியும் அந்த டபுள் டாக்குமெண்ட் பத்தியும் விசாரிச்சுட்டு இருந்தார்ல, இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே போய் அது சம்பந்தமா ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காராம்.
ம்,
இதுல சம்பந்தப்பட்டவங்களை பிடிக்க அந்தால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்றேன்னு சொல்லியிருக்காராம். அவன் டிரைவர் எனக்கு போனை போட்டு சொல்றான். விஷயம் கை மீறி போயிட்டு இருக்கு தோற. அப்பாவே நேரா இறங்கி விசாரிக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல.
இவ்வளோ நாளா சும்மா தானடா இருந்தாரு, இப்போ எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம் அவர் பார்க்குறாரு?
இன்னும் அவனுக்கு இது புரியல. சரவணன் இது செஞ்சிருக்க மாட்டான்னு அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் இல்லாம ஈஸ்வரி திருப்பி நம்ம வீட்டுக்கு வரணும்னா சரவணன் தப்பை செய்யல நிரூபிச்சாதான் முடியும். அவளை வர வைக்கதா இதுல சம்மந்தப்பட்டவங்களை பிடிக்கணும்னு இவர் சுத்திட்டு இருக்காரு. தப்பி தவறி ரத்னசாமி வச்சு நம்ம தான் கேம் ஆடுறோம்னு அப்பாக்கு தெரிஞ்சதுன்னு வை, அப்பா நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பாம ஓய மாட்டாரு.
விடக்கூடாதுடா. இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பிளான் பண்ணி அந்த சரவணனை சிக்க வச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி தான் மொத்த சொத்தையும் நம்ம பேருக்கு மாற்ற முடியும்.
ம்,
இதுக்கு மேலே அப்பா இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கவே கூடாது. அப்பதான் நாம பண்ணது வெளியில தெரியாம இருக்கும்.
அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
பேசாம அப்பாவை கொஞ்ச நாளைக்கு ஆஸ்பத்திரியில் படுக்க போட்டுடலாமா?
டேய் அட நீ ஒருத்தன் இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு புதுசான பிரச்சனை கல்பி விடுற. வேற ஏதாவது யோசி.
ஹலோ சார், நாங்கள் ஹாலிடேஸ் டூர்ஸ்லேருந்து பேசுகிறோம். வெக்கேஷன் பேக்கேஜ் எதுவும் பார்க்குறீங்களா?
யோ போன வையா, இருக்கிற டென்ஷன்ல டூருக்கு போறீங்களான்னு வெய்யா.
Super idea. அப்பா ஒரு மாசம் வெளியூருக்கு அனுப்பிட்டா?
வெளியூருக்கா?
ஆமாண்டா, ஒரு மாசம் ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லி அவரையும் அம்மாவையும் இங்கேருந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். இப்போதைக்கு அவர் இங்கே இருக்கிறனால தான் தேவையில்லாமல் இந்த விஷயத்தை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காரு. ஒரு மாசத்துக்கு அவர் இந்த ஊர் பக்கமே வராத மாதிரி காசி, கேதார்நாத்னு இந்த நார்த் இந்தியா டூரை அமுச்சு விட்ருவோம். அவர் வரதுக்குள்ள இருக்கிற அத்தனை பிரச்சனையும் நம்ம சரி பண்ணிடுறோம். என்ன சொல்ற?
எனக்கு இது நல்ல யோசனையாக தான் படுது. அவர் இங்க இல்லைன்னால நம்மளுக்கு சிக்கல் இல்லைதான்.
அப்புறம் என்னடா, இப்போ ஃபோன் பண்ணானே அந்த டூர்காரன், அவன்கிட்ட பேசி ஒரு மாசத்துக்கான ஏதாவது ஒரு பேக்கேஜை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடு.
ம் எல்லாம் ஓகே, ஆனா அப்பா இதுக்கு ஒத்துக்குவாரா?
ஏன் ஒத்துக்க மாட்டாரு? இந்த டூருக்கு போயிட்டு வந்தா எல்லாம் சரியாயி ஈஸ்வரி திரும்பி வந்துருவான்னு சொன்னா போதும், அடுத்த நிமிஷமே பெட்டியை கட்டிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாரு. வா, உடனே போய் இந்த விஷயத்த சொல்லி அவங்கள அனுப்புற வேலையை பார்ப்போம்.
அத்தை,
ரம்யா, ரம்யா, அழாதம்மா, அழாத, அழாதம்மா, அழாத, அழாத ரம்யா.
அத்தை,
இங்க பாரு ரம்யா, அண்ணனுக்கு ஒன்னும் ஆகாது, அவர் சரியாயிடுவாரு. நீ அழாதம்மா. இப்பதான் அண்ணனை பார்த்து பேசிட்டு வரேன். அவர் ரொம்ப நல்லவரு, அவருக்கு எந்த கெடுதலுமே வராது. நீ கவலைப்படாத ரம்யா.
எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தமும் அவர்தான். அவரையும் நான் இழந்துட்டா என்ன பண்ணுவேன் சொல்லுங்க?
நீ எப்படி அண்ணன் மேல உயிரிய வச்சிருக்கியோ அதை விட அதிகமா அவரு உன் மேல அன்பு வச்சிருக்காரு ரம்யா. அந்த அன்புக்காகவாவது இப்ப நீ அண்ணன் சொல்றத கேட்டுதான் ஆகணும். அவரோட நல்லதுக்காகவாச்சும் நீ உன் பிடிவாதத்தை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமே. ஏமா இப்படி முடியாதுன்னு வீம்பு பிடிச்சிட்டு இருக்க?
என்னத்த பேசுறீங்க? கல்யாண விஷயம் பேசுற நேரமாத்த இது? இப்ப அதுவா முக்கியம்?
ஒரு அப்பாவா அவருக்கு அதுதாம்மா முக்கியம். உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? ரம்யா, நீ எதுக்காக கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ரம்யா. ஆனா அதுல அர்த்தமே இல்லைங்கிறது தான் உண்மை. நீயும் சரவணனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புனீங்க. நான் செஞ்ச தப்பாலதான் நீங்க ஒண்ணு சேர முடியாம போச்சு. ஆனா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் ரம்யா. அதுக்காக நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? புடிச்சிருந்ததோ பிடிக்கலையோ என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரவண ஈஸ்வரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப அவனே ஈஸ்வரியோட அமைஞ்ச வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு வாழவும் ஆரம்பிச்சிட்டான். நீ மட்டும் விட்ட இடத்துலயே நின்னா எப்படி? யாருக்கு தெரியும், ஒருவேளை நாளைக்கு உன்னை கட்டிக்க போறவன் சரவணனை விட நூறு மடங்கு ஏன் ஆயிரம் மடங்கு நல்லவனா இருந்து உனக்கு பிடிச்சவனா இருந்தா அப்ப என்ன பண்ணுவ ரம்யா?
ஐயோ அத்தை, போதும். நீங்களும் என்ன கன்வின்ஸ் பண்றதா நினைச்சிட்டு என்ன மேலும் மேலும் காயப்படுத்தாதீங்க.
சரி, நீ உனக்காக கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், உங்க அப்பாவுக்காகவும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நீ நேசிச்ச சரவணனுக்காகவாவது பண்ணிக்கலாம்ல.
ஆமா ரம்யா, இப்போ சரவணனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில ஈஸ்வரின்னு ஒருத்தி இருக்கா. அப்படி இருக்கிறப்போ நீ இன்னும் அவன் வாழ்க்கையில தொடர்ந்துகிட்டே இருந்தா அது சரியா இருக்குமா சொல்லு? எந்த பொண்டாட்டி தான் தான் புருஷன் இன்னொரு பொண்ணோட பேசி பழகிறத ஏத்துப்பா? அது ஈஸ்வரிக்கு கஷ்டமா இருக்கும்னு உனக்கு தோணவே இல்லையா?
அத்தை, நான் சரவணன் கிட்ட பேசுறது அவனோட பிரச்சனைய சரி பண்ற நோக்கத்துல மட்டும்தான். மத்தபடி எங்களுக்குள்ள வேற எதுவும் இல்ல.
சரி, நான் உன்னை நம்புறேன் ரம்யா. ஆனா ஈஸ்வரியோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாரு. நீ பண்றதெல்லாம் சரியா? சரி, அதை கூட விடு. சரவணனால அதை ஏத்துக்க முடியுமா? உன்னை விட்டு விலகி அவன் மட்டும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்றப்போ அவன் காதலிச்ச நீ கல்யாணமே பண்ணிக்காம கஷ்டப்படுறத எப்படி அவனால ஏத்துக்க முடியும்? நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி உனக்குன்னு ஒரு வாழ்க்கைய வாழும்போதுதான் உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ரம்யா, நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்காம இந்த சர்ஜரிய பண்ணிக்க போறதில்லன்னு அண்ணன் ரொம்ப உறுதியா இருக்காரு. இதுக்கு மேலேயே நீ வீம்பு பிடிச்சிட்டு இருந்தா அது உன்னால தாங்க முடியாத இழப்பா மாறிடும்.
அத்தை,
நல்லா யோசிச்சு பாரு ரம்யா, எது சரியான முடிவுன்னு உனக்கே தெரியும். என்ன உன் அம்மா மாதிரின்னு நீ அடிக்கடி சொல்லுவ. உன் அம்மாவா இருந்து கேட்டுக்கிறேன். நீயும் கஷ்டப்பட்டு உன்னால மத்தவங்களும் கஷ்டப்படுற நிலைமைய கொண்டு வந்துடாத ரம்யா. நீயே போய் அண்ணன்கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லு, அது போதும் எனக்கு.
மா
மா, முதல்ல வந்து உட்காரு வா.
என்னடா அம்மா அம்மான்னு அலறிட்டு இருக்கீங்க?
வாங்க உட்காருங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா.
என்னடா முக்கியமான விஷயமா? டேய் என்னடா மறுபடியும் பணம் வேணும்னு ஆரம்பிக்க போறீங்களாடா? ஏதோ பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டீங்க, நானும் உங்க அப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன். மறுபடியும் மறுபடியும் என்னால கேட்டு வாங்கி கொடுக்க முடியாதுடா.
ஐயோ, நீங்க ஒன்றும் கேட்க வேணாம். நாங்க சொல்றதை மட்டும் கேளுங்க, அது போதும்.
சரி சொல்லுங்க.
உங்களையும் அப்பாவையும் நாங்க வீட்டு விட்டு அனுப்பலான்னு இருக்கோம்.
டேய்
மா, நீ பயப்படுற மாதிரிலாம் இல்லைம்மா, ஊரை விட்டு அனுப்பலான் இருக்கோம்.
என்னது?
துரை, இதுக்கு நானே பரவாயில்ல, நீ கொஞ்சம் அமைதியாரு.
டேய் வீட்டை விட்டு அனுப்பணும் ஊரை விட்டு அனுப்பணும்னு என்னடா பேசிட்டு இருக்கீங்க? நல்லா தானடா இருந்தீங்க, காலையில தண்ணிய போட்டு வந்துட்டீங்களா?
அதெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். அதே மாதிரி நீனும் அப்பாவும் நல்லா இருக்க வேண்டாமா? அதுக்கு தான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
என்னப்பா அந்த கான்ட்ராக்டர் விஷயமெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் தெளிவாக பேசிட்டேன்பா.
எதை பேசிட்டீங்களா? முறையா பத்திரம் போடலையா? ஏண்டா ரெண்டு பேரும் இத்தனை வருஷமா தொழில் பண்றவனுங்க தானே, ஒரு கான்ட்ராக்ட் போட்டா அதை முறையா பத்திரம் எழுதுன்னு தெரியாத உங்களுக்கு?
அப்பா அப்பா அதெல்லாம் தெரியும்ப்பா. அவர்கிட்ட பேசிட்டோம். ரெண்டு நாள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க.
பாத்துடா, அக்ரிமெண்ட் போடாம பணத்தை கொடுத்துருக்கீங்க, ஏதாவது ஏமாத்திர போறானுங்க.
அப்படிலாம் இல்லைப்பா.
நம்பிக்கையான ஆள் தான்ப்பா, அப்படிலாம் எதுவும் நடக்காதுப்பா.
அதானே, எல்லாரும் உங்க மாப்பிள்ள மாதிரியே இருப்பாங்களா என்ன? ஊர்ல நாலு நல்லவங்களும் இருக்கதானே செய்யறாங்க.
ஏய், உன் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டே, எப்போ பார்த்தாலும் தேவையில்லாம ஏதாவது பேசிக்கிட்டு. சரி, அக்ரிமெண்ட் போட்டதும் அதை மறக்காம எங்கிட்ட கொண்டாந்து காட்டுங்க.
அது வரைக்கும் நீங்கள் இங்கே இருந்தா தானே.
என்னது?
அதுக்கு என்னப்பா, காட்டிட்டா போச்சு.
ஆ,
அப்பா அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஒரு டூர் பேக்கேஜ் புக் பண்ணியிருக்கோம்.
என்னது?
ரெண்டு பேரும் வீட்லயே தானே இருக்கீங்க, போயிட்டு வந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது.
டூரா? ஏண்டா டூர் போற வயசாடா எங்களுக்கு?
அதானே, இங்கே ஏகப்பட்ட வேலை இருக்கு, இதில் டூரெல்லாம் தேவையா?
அம்மா, இது ஆன்மீக டூருமா. காசி, கேதார்நாத், ரிஷிகேஷ்னு நார்த்தில் இருக்க அத்தனை கோயிலுக்கும் கூட்டு போகிறாங்க.
ஒரு மாசம் டூரு, தங்குறது, சாப்பாடு, போக்குவரத்துன்னு எல்லாத்தையும் அவங்களே கூட இருந்து பார்த்துப்பாங்க. நீங்க கோயில் கோயிலா போய் சாமியை கும்பிட்டா மட்டும் போதும்.
டேய், என்னடா பேசிட்டு இருக்க? ஒரு மாசமா நானும் உங்க அம்மா கோயில் கோயிலாக போகிறதுக்கு என்ன சன்னியாசமா போகிறோம்? நம்ம ஊர்லேயே நிறையா கோயில் இருக்குது, அதை கும்பிட்டா போதும். இதுக்காக வடக்க போய் சுற்றணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. போய் உங்கள் வேலையை பாருங்க.
துரை, நம்ம நினைச்ச மாதிரி அப்பா கட்டை போடுறாரு. நேராக அந்த விஷயத்துக்கு வந்துட வேண்டியதுதான்.
எனக்கு என்ன, ஏதோ ஈஸ்வரி இந்த வீட்டுக்கு திரும்பி வரணும்னு ஒரு அக்கறையில் சொன்னேன். உங்களுக்கே அதில் விருப்பம் இல்லைன்னா எங்களுக்கு என்ன வந்துச்சு? அண்ணே, அந்த டூர் கம்பெனிகிட்ட பேசி பணத்தை ரிட்டர்ன் வாங்கிரு, சரியா?
ம் சரிடா.
இருங்க இருங்க, ஈஸ்வரி திரும்ப வர்றதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
அப்படி கேளுங்க. நேற்று நம்ம திட்டக்குடி ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் நம்ம வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொன்னேன். அவர் தான் சொன்னார், வடக்கே இருக்க விசேஷமான கோயிலுக்கு போய் வேண்டிட்டா இது எல்லாமே சரியாயிடுமா.
அப்படியா?
அதுவும் காசி விஸ்வநாதன் கோயில் போய் வேண்டிக்கிட்டா இருந்த பிரச்சனையெல்லாம் தூளு தூள் ஆயிடும்னு அடிச்சு சொல்றாரு.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.